அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு, பதிவேற்றம் ஐம்பத்தி ரெண்டு, பாடல் ஐம்பது, இன்னா செய்யாமையினுடைய கடைசி பாடல், எட்டாவது பாடல் இது. காழ் ஆர மார்ப கசடு அற கை காவா கீழாயோர் செய்த பிழைப்பினை மேலாயோர் உள்ளத்து கொண்டு நேர்ந்து ஊக்கல் குறுநரிக்கு நல்ல நாராயம் கொளல். வலிமையான கெட்டியான முத்து மாலையை அணிந்த மார்பை உடையவனே, குற்றமற்ற ஒழுக்கத்தை பின்பற்றாத தாழ்ந்த குடியிற் பிறந்தவர்கள் தீயவர்கள். இயல்பாக செய்த தீங்கினை உயர்ந்த குடியில் பிறந்த பெருமக்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். அப்படி ஒருவேளை அவர்களை எதிர்த்து தீங்கு செய்ய முயலுதல் என்றால் அது எவ்வாறு இருக்கும் என்றால், சிறு நரியை கொல்வதற்கு நாராயம் நாராயணம் என்கிற மிகப்பெரிய வலிமையான அம்பை செலுத்துவது போல. எனவே ஒரு சிறுநரியை கொல்வதற்கு எவனாவது நாராயணம் என்கிற அந்த அம்பை எய்வானா? எய்ய மாட்டான் அல்லவா? அதுபோல கீழோ கீழோர் செய்த தீங்கினை மேலோர் அவர்களுக்கு எதிராக செங்க போய் செய்ய மாட்டார்கள், பொறுத்து கொண்டு போய்விடுவார்கள். இவர்கள் திரும்பவும் அவங்களுக்கு தீங்கு செய்ய மாட்டார்கள் என்று சொல்லுகிற பாடல். மீண்டும் ஒரு முறை பாடல். காழ் ஆர் ஆர மார்ப கசடு அற கை காவா கீழையா கீழாயோர் செய்த பிழைப்பினை மேலாயோர் உள்ளத்து கொண்டு நேர்ந்து ஊக்கல் குறுநரிக்கு நல்ல நாராயம் கொளல். நன்றி, வணக்கம்.